பாருங்க, ஃபுல்லாக வந்து நீட்டாக பண்ணி. இது தென்னை தீராந்தியோ பனையோ? தென்னை என்ன பார்க்க தெரியுது பாருங்க. தென்னை தீராந்தி போட்டு தூணு சும்மா சின்ன கட்டு மாதிரி கட்டி பாருங்க. மேலே எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மேலே ஓலையை பாருங்க, பார்க்க ஒரு ஆசையாக கிடக்கு. உங்களுக்கு எவ்வளவு இதுக்கு செலவானது இந்த சின்ன கொட்டில் போடுறது?
இதுக்கோ?
ஓ.
இதுக்கு ஒரு இது இவ்வளவு போட்டு மரம் கிரம் எல்லாம் போட்டு கட்டி தாரை இழுத்ததுக்கு ஒரு 75 முடிஞ்சது.
75,000.
ம்.
இது வந்து 75,000 முடிஞ்சுதா?
எல்லாம் முழுக்க வாங்குறது.
எல்லாம் ஃபுல்லா பண்ணது கிடுகு நீங்கள வேணுனதுல பின்ன என்ன? இது வந்து வரணி இப்போ வந்து ஐயா வந்து பைத்த கௌப்பி வந்து பேசியிருக்கிறார்.
என்ன விலை ஒரு கிடுகு?
வாங்க தொடர்ந்து ஐயாவோட. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இது வந்து கோப்பி வந்து நீங்க இப்ப என்னத்துக்காண்டி இந்த மாதிரி தோட்டம் செய்ய கோப்பியை வச்சு நீங்க?
கருப்பி போட்டால் கொஞ்சம் தர கொழுக்க மாட்டேங்காங்க.
உரம் தரையை வந்து என்ன?
அது பயலை.
பசலை.
ம்.
காப்பி வச்சா தர பசலையா?
பயிர.
என்னண்டு அப்படி?
அந்த சருகு வந்து கொட்டு போட்டு.
அந்த இலையில அப்படியே கொண்டு பசலையா வந்து.
பயிர வந்து.
இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா இதான் வந்து ஐயா வச்ச கௌப்பி பாருங்க. உங்களை கொண்ட உடைச்சு காட்டுறேன் பாருங்க. இதான் வந்து கௌப்பி பாருங்க. இதான் வந்து ஐயாண்ட கௌப்பி பாருங்க. காப்பி வந்து தாண்டிட்டு இன்னும் கொஞ்சம் காய விடணும். அப்படியே முறி இது வந்து பழம். இது அப்படியே காஞ்சி அதில் மரத்திலே வந்து காஞ்சி வரும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பரணி குடம்பியனில் அந்த ஐயா அந்த தோட்டத்தை தான் வந்திருக்கிறோம் பாருங்க. அவர் தோட்டத்தை தான் வந்திருக்கோம். அவர் வந்து இந்த முறை வந்து கவுப்பி வச்சிருக்க கவுப்பி. அதே சமயம் அங்கால வந்து பைத்தை வச்சு வரான். பைத்தை வந்து பட்டுட்டு தான் பார்த்தா நாங்கள் வந்து என்னத்துக்காண்டி பட்டன்ற ரீசன் அதை வந்து காய்க்கலையா இந்த முறை வந்து வச்சவர் திடீரெண்டு பட்டுட்டு பார்த்தா நாங்கள் வந்து அவரோட கதைக்க போகிறோம். வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ளே பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து ஐயா வச்ச கவுப்பி பாருங்க. உங்களை கொண்ட உடைச்சு காட்டுறேன் பாருங்க. இதான் வந்து கவுப்பி பாருங்க. இதான் வந்து ஐயாண்ட கவுப்பி பாருங்க. காப்பி வந்து தாண்டிட்டு இன்னும் கொஞ்சம் காய விடணும். அப்படியே முறி இது வந்து பழம். இது அப்படியே காஞ்சி அதில் மரத்திலே வந்து காஞ்சி வரும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சாப்பிட்டா நல்லா தான் இருக்கு. பச்சையா சாப்பிடலாம். வாங்க ஐயாவோட போய் அப்படியே போய் கதைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நிற்கிற வந்து ஐயாட்ட நிற்கிறோம். இது வந்து வரணி குடமி எல்லாம் நிற்கிறோம். இப்போ வந்து ஐயா வந்து பைத்த கௌப்பி வந்து பேசியிருக்கிறார். வாங்க தொடர்ந்து ஐயாவோட. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இது வந்து கோப்பி வந்து நீங்கள் இப்போ என்னத்துக்காண்டி இந்த மாதிரி தோட்டம் செய்ய கோப்பியை வச்சு நீங்கள்?
கருப்பி போட்டால் கொஞ்சம் தர கொழுக்க மாட்டேங்காங்க.
உரம் தரையை வந்து என்ன?
அது பயலை.
பசலை.
ம்.
காப்பி வச்சா தர பசலையா?
பயிர.
என்னண்டு அப்படி?
அந்த சருகு வந்து கொட்டு போட்டு.
அந்த இலையில அப்படியே கொண்டு பசலையா வந்து.
பயிர வந்து.
இப்போ 2 வருஷம் தோட்டம் செய்தா 3 வருஷம் இப்படி தான் போட்டு தான் சரி கட்டணும்.
சரி கட்டுவோம். இல்லாட்டி 6 ரூபாய்க்காக இது போடுறது.
6 ரூபாய்.
இந்த வரைக்கும் மாற்றி வார வரைக்கும் வேறு ஒரு பயிர் வைக்கிறதுக்காக இதை போடுறது.
இந்த முறை இப்போ நீங்கள் அதில் பைத்தை வந்து வச்சிருக்கிறீங்க, அதையும் பட்டது.
அது பச்சை இல்லை, காஞ்சு கொஞ்சம் போச்சு. பெரிய அடுத்த முறை வைக்கிறது.
காஞ்சு ஓஞ்சி போச்சு.
ஓ.
எத்தனை மாதம் அது பைத்தை வச்ச நீங்கள்?
பயிரம் வச்சோம் இப்போ ஒரு 6 மாதம் ஆச்சாச்சு.
6 மாதம் வாங்கிட்டீங்க பைத்தை வச்சு.
அங்கே நிற்கிது வாழை. வாழை தோட்டத்தை பார்த்தாலும் தெரியும்.
வாழை தோட்டமா? வாழையும் வச்சிருக்கிறீங்க. ஐயா வந்து வாழை தோட்டம் வச்சிருக்கிறாராம். அது சமயம் ஆ வா.
அப்போ இல்லாமல் செய்ய இயலாது. இப்போ ஒரு ஆள் தனியாக இதெல்லாம் செய்து முடிக்க இயலாது.
இதெல்லாம் செய்து முடிக்கல.
அப்போ இது உதவி இல்லாட்டி தனியாக தனியாக பார்க்கக்கூடியதெல்லாம் செய்யலாம்.
அப்போ நீங்கள் இப்போ தனியாக தான் இருக்கிறீங்க?
ஓ, தனியாக தான் இருந்து இப்போ புள்ளா விட்டு இருக்க நான் தங்கத்தை பாடு நான் என்று சொல்கிற பார்க்க.
இப்போ பிள்ளைகள் இருக்காம், அவே தங்கண்ட பாடு. இப்போ ஐயா வந்து தனியாக தானே இருக்கிறாராம். இது வந்து என்ன கஜு மரமா?
இது முந்திரி.
முந்திரி கஜு தான்.
இது இது இதான் பாருங்க இது.
எது?
இந்த காப்பியை பாருங்க. இது வந்து வந்து இப்போ கொஞ்சம் இதை இப்போ பிஞ்சுற இதாக போட்டது.
எது இதோ?
இது பிந்தினா போட்டால் இது கொஞ்சம் இப்போ இதுதான் இதுக்கு காய்க்க போகுது.
இது பிந்தி போட்டதோ?
இப்போ பிந்தி போட்டது, அது பிந்தி போட்டது.
என்னத்துக்காண்டி இதை பிந்தி விதைச்ச நீங்க?
இல்லை, அதை ஒன்று ஒன்றா எடுக்க காய ஆயச்சுவாங்க இப்போ எங்களுக்கு இந்த
அதான் முன்னுக்காயெல்லாம் அப்புறம் மற்ற அப்புறம்
அதெல்லாம் காய்.
அதெல்லாம்
மற்றது மருந்து அடிகள் அது இதுகளுக்கு எல்லாம் சுவோம். அந்த காலத்தான் அங்காலையும் போட்டுக்கிறாங்க.
அங்காலையும் போய் வச்சிருக்கீங்க. உதாரணம் வந்து அந்த பைத்தை.
பைத்த.
பைத்தை எத்தனை பைத்தை உங்களுக்கு இப்போ வைக்கிறதுக்கு வந்து எவ்வளோ செலவு முடிஞ்சது?
செலவோ?
ஓ.
செலவு நியாயமாக வரும். அலம்பல் காசுகள், தடி காசு, கோட்டை காசு.
அலம்பலுக்கும் காசோ?
ஓ, அலம்பலும் குத்தோடும் ஆளை பிடிச்சி.
சம்பளம்.
சம்பளம்.
இப்போ எவ்வளோ இப்போ நீங்கள் ஒரு இதுக்கு எவ்வளோ ஒரு அண்ணளவா செலவழிச்சிருப்பீங்க?
இதுக்கோ?
ஓ, பைத்தைக்கு.
வயிற்றுக்கோ? வயிற்றுக்கு வந்து நாங்கள் இப்போ ஒரு ஒரு 5000 6000 ரூபாய் செலவழிச்சிருந்தால் ஒரு 60,000 70,000 ரூபாய் விற்போம்.
5000 6000 செலவழிச்சா 60,000 70,000 விற்கலாம்.
விற்கலாம். அது அந்த போகிறது தான் செய்யலாம். என்ன கேட்டால் இப்போ மாறி சீசன்லாம் இது சாப்பிட்டது.
இப்போ பைத்தை வச்சா வராதோ?
இப்போ வச்சா வரும். இப்போ காமரி இப்போ வைக்கணும்.
மலிவு. வெளியான நேரம் வைக்கணும், வச்சா தான் லாபம்.
லாபம்.
இல்லைன்னு சொன்னா நட்டம் தான்.
இன்னும் 2 மாதம் போக வச்சா பெந்து விலை.
விலை. அப்ப இதை இந்த கவுப்பி வந்து பிடிங்க முடிய திருப்பி பைத்திய வைக்க வச்சா விற்கும்.
பைத்த உழுது போட்டு பைத்த வைக்கணும். பெந்து இப்போ இது விற்கும்.
ஒரு பழையபடி விற்கும். அப்போ உங்களுக்கு நட்டமண்டு இல்லை.
நட்டம் வந்து
இப்போ நீங்கள் வெளியான நேரம் வைக்கிறபடியா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. வெஞ்சால வந்து அந்த தென்னைகளுக்கு நோய் ஒன்றும் பெற இல்லையோ?
வந்துடுச்சு.
வந்துடுச்சு.
இங்கே இருக்கு.
செவ்விலைக்கு தான் வந்தது என்ன?
செவில இல்லை, எல்லாத்துக்கும் வருது. இங்கே வருது. வேறு இங்கே எல்லாம் கறியை போச்சு பார்த்துக்கோ.
எல்லாத்துக்கும் வந்து எல்லாம் கறிக்கிறாங்க.
இங்கே இதுக்கு வந்துடுச்சு.
இஞ்சாலையும் வந்துட்டு இது வேறங்க, அதில் நிற்கிற செவ்விலைக்கும் வந்து நோய் வந்துட்டு. இப்போ நீங்கள் அடுத்த வந்து என்ன பயிர் வைக்கிற உத்தேசம் உங்க முடிவு?
இதோ இது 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 எல்லாம் ஓஞ்சா அப்புறம் இப்போ இந்த பைத்தங்குடி.
இதுக்கு. பைத்தங்குடி தான் திருப்பி.
திருப்பி பைத்தங்குடி. நான் அதான் செய்கிறேன்.
ஐயா அதான் செய்கிறேன். இப்போ ஐயா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இதெல்லாம் வந்து திருப்பி வச்சா பிறகு இதெல்லாம் வந்து பிடுங்கினா பிறகு அதான் வந்து கவுப்பியெல்லாம் மாஞ்சு அந்த அலம்பெல்லாம் இனி வந்து பிடுங்க போறார். இப்போ அதெல்லாம் பிடுங்க முடிய வந்து ஐயா வந்து இதுக்கு வந்து திருப்பி பைத்தானம் வந்து வைக்க போறார். கூட வந்து குடமியன் பக்கம் பைத்தாஞ்சு. இங்கே நாங்கள் வந்து இன்றைக்கு மிரிசியில் இப்போ 2 நாளைக்கு முன்னுக்கு மிரிசியில் வடக்கு போனாங்க. அங்கே வந்து துபாய் பூசணிக்காய் தான் வச்சிருக்கணும். அப்போ நீங்களே துபாய் பூசணிக்காய் வைக்கக்கூடாது?
வைக்கிறது வச்சிருக்கு வச்சிருக்கு.
நீங்கள் வச்சிருக்கிறீங்களா?
ஓ, அங்கே வச்சிருக்கு.
பக்கத்துக்கானே உங்கண்ட தானே? அதுக்கே வச்சிருக்கிறீங்க தோட்டம்?
அதன் வழியாக தான் இதை குறைச்சது. அங்கே இறப்பு கூட வாழை.
அங்கே என்னென்ன தோட்டம் வச்சிருக்கிறீங்க?
வாழை, மாதாழை, தேசி.
மாதாள தோட்டமும் நிற்குது.
ஓ.
எக்கச்சக்கமா வச்சிருக்கீங்க.
சின்ன கண்டுகளாக வச்சிருக்கோம்.
இப்போ கண்டு.
ஆ.
வேற என்ன வச்சுக்கிய? மாதாள வாழை தென்னம்பிள்ளை வேற அவ்வளோதான்.
வாழை வாழை தென்னம்பிள்ளை அவ்வளோ. ஆ
இப்போ இன்னொரு ஐயா ஒரு ஆள், அவருக்கு 69 வயது. அந்த ஐயா சொன்னார், இப்போ அவர் 69 வயது, 73 வயது.
ஆ ஆ
அப்போ இப்போ வந்து தென்னை வச்சிருக்கிறார்.
ஆ
இப்படி தோட்டங்களும் செய்கிறார். 6 வருஷத்துல தென்னை எழும்பி காய்க்கவா தோட்டத்தை தான் கைவிட்டுருவாண்டு.
ஆ
தனக்கு வயது போக தென்னம்பிள்ளையால் வருமானம் வருமா, அது லாபம்ன்ற மாதிரி அந்த ஐயா சொல்றார். அது என்ன மாதிரி நீங்கள் சொல்றீங்க?
ஆ அப்படித்தான் நானும் செய்தது.
நீங்களும் அப்படித்தான் செய்யிருக்கிறீங்க.
ஆ ம் ஆ இப்போ நாங்கள் இந்த தோட்டத்தை பார்த்து கொண்டு தென்னம்பிள்ளையை வச்சால் தென்னம்பிள்ளை வளர்ந்து வர நாங்கள் தோட்டத்தை கையை விட்டுடுவோம்.
கூட எல்லாருமே இப்போ அப்படித்தான் செய்யணும் என்ன? ஓ, தோட்டத்தை கையை விட்டுறீங்க.
ஓ
இப்போ வந்து பார்த்தீங்களா, இப்போ இவரும் இந்த ஐயா வந்து அப்படித்தானே வந்து செய்கிறாராம். இப்போ எல்லாருமே வந்து கூட வந்து இப்போ வயது போனாக்கள் வந்து கூடுதலாக அப்படிதான். இப்போ என்னன்னு சொன்னா, இப்போ பெத்த புள்ளைய நம்புறத விட வச்ச புள்ளைய நம்பலாம் என்ன?
ஆமாம் ஆமாம், அதான் பிரச்சனை. இப்போ
இப்போ அந்த ஐயா சொன்ன பழமொழி தான் முதல்வர் காணொலியில பார்த்தா அவர் சொன்ன ஐயா சொன்ன பழமொழியை தான் இப்போ இவர் வேறும் சொல்றார். பெத்த
பார்க்க போறீங்க.
அந்த தோட்டத்தையும் வாங்க, இப்போ போய் அங்கால போய் அந்த தோட்டம் அவர்கிட்ட மற்ற தோட்டத்தையும் பார்ப்போம். வாழை தோட்டம், மாதுளை தோட்டம், அது மாதிரி பூசணிக்காய் தோட்டம் எல்லாத்தையும் போய் பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து இந்த ஐயாண்ட தென்னம்புள்ள வச்சுருக்க, அதே சமயம் மாதுளங்கன்று வச்சுக்க, கொய்யா கன்று வச்சுக்க, வாழைத்தோட்டம். அப்படியே பாருங்க இந்த ஐயாவை. இது வந்து ஐயாண்ட தான் பாருங்க. சின்ன இடையில வந்து சின்ன கொட்டில் மாதிரி போட்டிருக்கார். பார்க்கவே ஒரு அழகா இருக்கு. வாங்க ஐயா, ஐயா என்ன சொல்றாரு கேட்போம். பாருங்க.
இதுதான் செவ்வளா புள்ள.
இது செவ்வளியா பாருங்க. இந்த லைனுக்கு வந்து செவ்வளை வச்சிருக்கிறேன்.
இங்கே செவ்வள நோயை பாருங்க. இந்த இதுதான் நோய்.
கண்டுக்கும் வந்துட்டேனே,
ஆ கண்டுக்கு வந்து இந்த நோய் தான். இந்த நோய், இந்த நோய் தான்.
சின்ன கண்டுக்கும் வந்துட்டேனே,
இங்கே இது வேறு.
இதுக்கும் வந்துட்டேனே.
ஆ இதுக்கும் வந்து
பாருங்க கொஞ்சம் இதுலயும் வந்து அந்த சின்ன பாருங்க அந்த வெள்ளை வழியா வந்துட்டு இந்த வெள்ளை பூச்சி அந்த நோய் வந்து இதுலயும் வந்து வந்துட்டுது பார்க்க தெரியுது. இங்க இதுல எல்லாம் கிடாக்கு பாருங்க. நிறைய இடத்த வந்துட்டு எல்லா கண்டுங்க வந்துட்டு ஐயா வந்து காட்டிக்கொண்டு பாருங்க. பாருங்க வரணியில இது ஒரு ஒதுக்குப்புறத்துல இது வந்து அந்த காட்டுக்கு பக்கத்துல இருக்க அதுக்கே வந்துட்டேன்டேக்க. அப்போ கிராம இருக்கிற ஆட்களுக்கு எப்படி வரும்
இதெல்லாம் நோய். இது வந்து சும்மா வாழை வைக்கிறது இதெல்லாம் தென்னம்பிள்ளைக்கு ஒரு பாதுகாப்பு.
பாருங்க. இதுக்கு இப்போ நீங்க என்ன மருந்து அடிச்ச நீங்க? இதுக்கு என்ன மருந்து?
இதுக்கு சும்மா நாங்கள் இந்த என்ன கொண்ட அடிக்கிறதால் அடிக்கலாம். அடிக்கிறதுனால கீழே இல்லை, இது இதான வருது, மேலே வரையில. மேலே என்றால் தான் அடிக்க மருந்து அடிக்க பிடிக்கும்.
இப்போ மேலேண்டா கழுவு போட்டு போயிருக்கும்.
கழுவப்பட்டு விடும். கழுவப்பட்டுனா பூச்சி சாகும். இது கீழே என்றால் பூச்சி சாகாது.
ஸ்கோஸ் பேப்பால பிடிச்ச கோசா
ஆ அது இதுதான் வாழைத்தோட்டம்.
வாழைத்தோட்டம் பாருங்க.
ம்
கொஞ்சம் பாருங்க. ஐயா வந்து வீட்டு தேவைக்கு தக்காளி பழம் வச்சுக்க. நீங்க தடி உண்ணா விட்டு
இல்லை, இது தண்ணி சும்மா அது கொஞ்சம் நட்டு சும்மா எங்கிட்ட கருத்தை வைக்கிறது இப்போ வச்சு செய்துறாங்க தக்காளிக்கு.
கறி தேவைக்கு பாருங்க.
ஆ
அப்படியே பக்கத்துல கொய்யா நிக்குது.
இந்த ரூபா சும்மா கருத்து.
இங்கே பாருங்க டுவாய் பூசணிக்காய் ஐயா பாருங்க. இங்கே டுவாய் பூசணிக்காய் எல்லாம் வச்சுக்க பாருங்க. சின்ன சின்ன இதாக கிடக்கு டுவாய் பூசணிக்காய். இங்கே பாருங்க மற்ற பக்கம் வாழையெல்லாம் கிடக்கு பாருங்க. சுத்தி வாழை. என்னென்ன வாழை வச்சிருக்கிறீங்க நீங்க இதுக்கு?
இதுக்கு இதெல்லாம் நிற்குது, கதலி நிற்குது, கேவாழை நிற்குது. அந்த பக்கம் கேவாழை, இந்த பக்கம் இதரை, அந்த பக்கம் கதலி.
ஆ ஆ ஆ கறிவாழை, இராத, கதாளி மூணு தான் வச்சிருக்கிறீங்க.
ஆ ஆ கதலி. ஆ அதுக்காக தென்னம்பிள்ளை வீட்டில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா.
ஓம் ஓம் ஓம்.
இந்த ஏனென்று கேட்டால் இந்த வாழை நின்றால் தென்னம்பிள்ளை நோயை கொஞ்சம் தாக்காதுன்னு சொல்லிட்டு தான் அந்த வாழை தென்னம்பிள்ளையில வச்சு தென்னம்பிள்ளைக்காக தான் இதை வச்சது வாழை.
வாழையை இப்ப பாருங்க, தென்னம்பிள்ளைக்கு நோய் வர வழியா தான் நம்ம வந்து இந்த வாழை வீட்டுக்கு வச்சு தான் வாழை நின்றாலும் இப்போ வந்து நோய் வந்து வராது.
வராது.
வராது. அதுக்காண்டி தான் தென்னம்பிள்ளைய வந்து வாழை கடையில வச்சிருக்கிறீங்க.
வச்சிருக்கு.
இப்போ
மற்றது மிஷினாலே அடிக்கிற பண்ணி.
எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் வந்து மிஷினால் அடிப்பீங்க?
என்ன இப்போ மழை பெய்தோடையா 8 கிழமைக்கு ஒருக்கா, சரி, 8 நாளைக்கு ஒருக்கா அரைச்சி கொண்டு இருக்கும் ஒன்று.
வடமலை வச்சு கொண்டே இருக்கும் 8 நாளைக்கு ஒருக்கா.
ஒரு அரைச்சி கொண்டு இருக்கும்.
அப்போ கிழமைக்கு ஒருக்கா வந்து இதுக்கு வந்து இப்போ வந்து ஐயா வந்து பாட்டப்ப மழை வந்து இறக்குறது. இப்போ மழை பெய்கிற வழியா வந்து இதுக்கு வந்து தேவையில்லையா? பாருங்க அவர்ட்ட தோட்டத்தை அப்படி பார்க்கவே ஒரு அழகா இருக்கு. நீங்களும் யாராவது வந்து இப்படி செய்யணும்னு சொன்னா நீங்க வந்து இப்போ இந்த ஐயாவோட வந்து தொடர்பு கொள்ளலாம். பரணி குடம்பி எனக்கு வந்தீங்கன்னு சொன்னா இந்த ஐயாவோட வந்து நீங்க தொடர்பு கொண்டு இவர்கிட்ட ஆலோசனைகளை பெற்று நீங்கள் யாராவது வந்து புதுசா இப்படி செய்ய விருப்பம் என்ன மாதிரி செய்யலாம்ன்ற ஐடியாக்களை வந்து போடணும்னா ஐயாவோட நீங்க வந்து நேரடியாக கேட்கலாம். ஐயா உங்களுக்கான ஆலோசனைகளை வந்து தருவார். வாங்க கிட்ட ஐயாட்ட போய் பார்ப்போம்.
என்ன அவர் லைனை அடிச்சு
இது என்ன இந்த நெட்டுக்கு என்ன வச்சிருக்கிறீங்க?
எது எது?
இந்த நெட்டு ஓ.
எல்லாம் பால் தான்.
எல்லாம் என்ன வாழை?
இது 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 இந்த இல்லையிலேருந்து இந்த லைனை பிடிச்சி இந்த அலை முழுக்க கேவாழை, இந்த அலை முழுக்க பழவாழை.
இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நேருக்கு தானே, இந்த நேருக்கு இஞ்சால அதாவது வந்து இப்படி நான் நிக்க வந்து வலப்பக்கம் வந்து கரைவாழை, இடப்பக்கம் வந்து பழவாழை. அதாவது வந்து இரதா கதாளி எல்லாம் வந்து இஞ்சால் பக்கம் தான், அந்த கொட்டில் போட்ட பக்கம் கிடக்கு.
என்ன பொழுதுபோக்கு சும்மா பூசணி வச்சது.
ஐயா தண்ட பொழுதுபோக்கு தானே இதெல்லாம் வந்து பூசணி, டுபாய் பூசணி. இது வந்து மெட்ட பூசணி ஆகுமே? டுபாய் இல்ல, டுபாய் எல்லாம் டுபாய் தானா? டுபாய் தானா வச்சிருக்கா, மெட்ட பூசணி இல்ல, டுபாய் தான். பாருங்க இதுல வந்து பிஞ்சு எல்லாம் நிறைய பிஞ்சல் பிடிச்சி கிடக்கு பாருங்க. டுபாய் பூசணி இஞ்சு இதுல எல்லாம் பாருங்க, இப்போ பிஞ்சு இதுல எல்லாம் நிக்குது பாருங்க. ஐயா காட்டுறாரு பாருங்க. பாருங்க இப்படி நீங்கள் வந்து இப்படி வந்து பார்க்கவே எனக்கே ஒரு ஆசையா கிடக்கு. ஒரு என்ன சொல்ற, இப்படி ஒரு காணி வேண்டி இப்படி செய்யலாம் அந்த ஒரு ஆசை வந்து வந்துட்டு எனக்கு என்ன சொன்னா அப்படி அழகா இருக்கு. பாத்தீங்கன்னா சொல்லு தெரியும்.
ஒரு கஞ்சல் குப்பை இல்லாம பராமரிக்கணும். எல்லாரும் செய்யலாம்.
இப்ப ஐயா என்ன சொல்றாருன்னு சொன்னா இப்படி இது ஃபுல்லா வந்து தென்னம்பிள்ளையும் வாழையும் தான் நிக்குது. இதுல வந்து கஞ்சல் குப்பை இல்லாம நீட்டா பராமரிக்கணுமா. இந்த பராமரிக்க அப்படியே வந்து எல்லாராலையுமே வந்து இதை வந்து பராமரிக்கலாம். இப்போ வெளிநாட்டுல இருக்கிற நீங்கள் வந்து இங்க ஆக்களை போட்டு செய்வீங்க. ஆனா வந்து இப்போ வேலை செய்யறவங்க வந்து பே காட்டிடுவாங்க. எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் வந்து பே காட்டிடுவாங்க. கூடுதலா வந்து இப்ப அவையவே வந்து அவைய நேர செய்யற மாதிரி வந்து வராது. இப்போ நேர இல்லைன்னு சொன்னா நீங்க வந்து சுத்தி கேமரா போட்டுட்டு வெளிநாட்டுல இருக்க நீங்க வந்து யார் நாம் வந்து செய்யலாம். அது பிரச்சனை இல்லை. நீங்க எனி டைம் வந்து கேமரா பார்க்கலாம். இல்லைன்னு சொன்னா வந்து இப்போ உங்களையும் வந்து பே காட்டி வேலை செய்கிறோம் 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 வந்து சொல்லி அப்படி சில பேர் வந்து அப்படி வெளிநாட்டுக்காரர் நடந்த ஆக்களும் இருக்கு. அவை வந்து எனக்கு என்னோட கதை கேட்க கேட்பினோம். சில பேர் வந்து இப்போ வெளிநாட்டிலேருந்து வேற வந்து என்ன தொடர்பு கொள்ளினோம், இப்படி தம்பி எங்கே தோட்டங்கள் இருக்குது, இப்படி தோட்டம் செய்கிறாக்கள் இருந்தால் சொல்லுங்க, அவையோட கதைக்கணும், என்ன மாதிரி வச்ச வேலைன்னு சொல்லி அவை கேட்பினோம். கேட்க நான் சொல்லிக்க வந்து அவை சொல்லினோம், இப்படி சம்பளத்தை ஆளை போட்டான், ஆனால் வந்து பயிரொன்றும் வருதில்லை வருதில்லைன்னு சொல்லினோம், நட்டம்னு சொல்லினோம்ட்டு அவை சொல்லினோம். நான் சொன்னேன் நட்டம்னு சொன்னேன் நீங்கள் அவையோட கேட்டு பாருங்க, தோட்டாரர்களுங்க. இப்போ எனக்கு வந்து அனுபவம் இல்லை தான், நான் தோட்டம் செய்கிறாங்களோட கதைக்கிறேன் நானே ஒழிய எனக்கு வந்து அனுபவம் வந்து குறைவு. அதால் வந்து நேரடியாக நான் வந்து அவன் நம்பரில் கொடுத்து அவன் வந்து கதைப்பேன். அதே மாதிரி தான் நீங்களும் வேற வந்து தொடர்பு கொள்ளணும்னா இந்த வரணி ஐயா வந்து தொடர்பு கொள்ளுங்கன்னு சொன்னால் உங்களுக்கான அட்வைஸ்கள் கிடைக்கும். இப்போ இது இந்த தோட்டம் செய்யறா என்னென்ன முக்கியமாக செய்யணும், இப்படி வந்து நீங்கள் ஒரு முறை காணி வேண்டி தென்னம்பிள்ளை வச்சு இப்போ வந்து நடுவில் ஒரு வீடு மாதிரி கட்டி இல்லை ஒரு கரையாக ஒரு வீட்டை கட்டிட்டு சுற்றி வாழையும் தென்னம்பிள்ளையும் வச்சாலே அது ஒரு புற ஒரு நேரம் உங்களுக்கு வந்து ஒரு பலனாக இருக்கும். வாழை வந்து எப்போவுமே பலன் தரும், தென்னை வந்து ஒரு 6 வருஷம் போக உங்களுக்கு சிறந்த பலனை தரக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, ஐயா வந்து ஆனை கொய்யா வச்சிருக்கிறார் பாருங்க, மாதுளை வச்சிருக்கிறார், அதே சமயம் ஆனை கொய்யா வச்சிருக்கார் பாருங்க. இது வந்து ஆனை கொய்யா
அது வந்து மாதாள்.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஆனை கொய்யா. இப்போ இது வச்சா எத்தனை நாள்?
இது வச்சு இப்போ ஒரு 6 மாதம் 7 மாதம் வரும்.
6 மாதம் 7 மாதம், 6 மாதம் 7 மாதம் இந்த கொய்யா கண்டல் வச்சு. இதுங்க நீங்களா உருவாக்கினீங்களோ இல்லை வேணுனீங்களோ?
இல்லை, பாம்பு வேண்டி.
எங்கே வேணுனீங்க?
இது பாம்பு.
பாம்புல ஐயா வந்து இது ஆனை கொய்யா வந்து பாம்புல முடியுது. இப்போ இனம் மாறி அப்படி தர மாட்டாங்களோ பாம்புலையே?
அதான் சம்பு நாவல்.
ஜம்புக்க பாருங்க, இது வந்து ஜம்பு நாவல் பாருங்க, இது ஜம்பு நாவல்.
ஜம்புக்கே.
இந்த நீட்டுக்கு 1 2 3 4 இடையில வைக்கல நான் இதில் ஜம்பு நாவல் உண்டு.
நாரி கொண்டு நாலு.
4 கண்டு தான் வச்சிருக்கார். இதில் 3 பின்னுக்கு ஒன்று நிற்கிது, 4 வந்து வச்சிருக்கிறார் ஜம்பு நாவல். இஞ்சால பாருங்க மாதுளை, மாதுளையம் வந்து இப்போ தான் வந்து வச்சிருக்கிறார். சின்ன கண்டு இப்போ தான் பாருங்க மாதுளையே எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து மாதுளை கண்டு பாருங்க. இந்த ஐயா வந்து இந்த வயசுலேயும் இப்படி வந்து காணியை வந்து நீட்டாக வச்சிருக்கிறார். இப்போ நாங்களோட இப்படி ஒரு காணி வேண்டி இப்படி செய்ய வேண்டும்னா ஒரு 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 மாதம் ஒரு ஆசைக்கு செய்வோம், அடுத்த மாதம் வந்து பஞ்சில் நாங்களே வந்து அடுத்த மாதம் விடுவோம், அடுத்த மாதம் விடுவோம், ஒரு பஞ்சு வந்துடும், பஞ்சு குணம் வந்துடும். ஆனால் இந்த ஐயா பாருங்க எப்போவுமே வந்து பாருங்க எங்களோட காய்ச்சி காய்ச்சி ஐயா வந்து சின்ன சின்ன கலையில வந்து பிடுங்கி கொண்டாந்து இருக்கிறார் பாருங்க. இப்போ இது வந்து மாதுளை, ஆனைக்கொய்யா, கறிவாழை, பழவாழை, அதே மாதிரி தென்னை, துபாய் பூசணி, முந்திரி வேற நிற்கிது பாருங்க, கஜு மரம் நிற்கிது பாருங்க.
ரூபா ரூபா பூசணி.
இப்படி நிறைய மரங்கள் நிற்கிது. இதுகளை வந்து நீங்கள் பார்வையிடணும்னு சொன்னால் பரணி குடமியனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து பார்வையிடலாம் பாருங்க. அந்த கொட்டில் ஐயா வந்து கொட்டிலையும் காட்டுதான் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த கொட்டில் பாருங்க. இப்போ வந்து கட்டி வந்து இது எத்தனை நாள் இந்த கொட்டில் கட்டி?
இது பாத்தியா?
ஓ,
இப்போ ஒரு கிலோ தான் வரும்.
ஒரு கிழமை.
ஆ, பிஸியாக இருக்கா நேற்று வீட்டுக்கு எல்லாத்தையும் காட்டு.
இது வந்து ஒரு கிழமையா ஐயா வந்து இந்த கொட்டில வந்து காட்டுட்டாம். நீங்களா மேய்ஞ்ச நீங்கள் ஃபுல்லா தனியாக மேய்ஞ்ச நீங்க?
ஆ, சரிங்க.
ஐயா வந்து தனியாக மேய்ஞ்ச கொட்டில் பாருங்க.
இது வந்து கிடுகால மேய்ஞ்சிருக்கிறார். கிடுகால மேய்ஞ்சது எப்பவுமே கூலிங்காக இருக்கும். என்ன பாருங்க, ஃபுல்லாக வந்து நீட்டாக மேய்ஞ்சிருக்கு. இது தென்னை தீராந்தியோ பெனையோ? தென்னை என்ன பார்க்க தெரியுது பாருங்க. தென்னை தீராந்தி போட்டு தூணு சும்மா சின்ன கட்டு மாதிரி கட்டி பாருங்க. மேலே எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மேலே ஓலையை பாருங்க, பார்க்க ஒரு ஆசையாக கிடக்கு. உங்களுக்கு எவ்வளவு இதுக்கு செலவானது இந்த சின்ன கொட்டில் போடுறதுக்கு?
இதுக்கோ?
ஓ.
இதுக்கு ஒரு இது இவ்வளவு போட்டு மரம் கிரம் எல்லாம் போட்டு கட்டி காரை இழுத்ததுக்கு ஒரு 75 முடிஞ்சது.
75,000.
ம்.
இது வந்து 75,000 முடிஞ்சுதா?
இவ்வளவும் எல்லாம் முழுக்க வாங்குறது.
எல்லாம் ஃபுல்லாக வேணுது.
ஓ ஓ வாங்குறது.
கிடுகு நீங்கள வேணுனது இல்லை பின்ன என்ன வேணுனது? என்ன விலை ஒரு கிடுகு?
ஓ 30 ரூபா.
30 ரூபா.
ம்
முதல்ல வந்து 10 ரூபா 15 ரூபா வேணும், இப்போ விலை கூடிட்டேனே.
30.
தீராந்தி
தீராந்தி இவ்வளவும் வந்து செட்டாக வாங்கினேன் 24,000.
24,000 ரூபா தீராந்தி. அதுக்கெல்லாம் விலை உடனே.
ம்
தீராந்தி கல் சீமெந்து அதெல்லாம் விலை உடனே. இப்போ 30 ரூபா. உங்களுக்கு எத்தனை கிடுகு பிடிச்ச இந்த கொட்டிலுக்கு?
ஆ தொட்டியங்காத்து 125 மட்டும்
எத்தனை கிடுகு பிடிச்ச உங்களுக்கு? 125 மாட்டேன். 125 கிடுகு பிடிச்சதான் பாருங்க. அங்கால அவர் ஐயா தொட்டியும் கட்டி வச்சிருக்காரா. இப்போ அந்த தொட்டியம் வந்து காட்ட சொல்லி கொண்டு காட்ட சொல்றார். வாங்க அதையும் போய் பார்ப்போம். பாருங்க
தண்ணி ஏறு மரியாது
பாருங்க ஐயா தண்ணியெல்லாம் காட்டுட்டான் படிவா.
குழாக்கு தண்ணி எடுத்து.
இது என்ன மாதிரி? இது குடி தண்ணி தானோ?
ஆ இது குழா இது குடிக்கிறதுக்காக நான் கட்டுறேன் தொட்டி.
உப்பு தண்ணியோ?
ஆ நல்ல தண்ணி வாங்கி விட்டு பாரு எப்படி தண்ணி.
நல்ல தண்ணி, நல்ல தண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா திறந்து பாருங்க, தண்ணியை பாருங்க. நல்ல சுத்தமான தண்ணி, ஷவருக்கு வேறு ஒன்றும் இல்லை. நல்ல நீட்டான தண்ணி, குடி தண்ணி. இது வந்து இப்போ உங்களை வந்து தொடர்பு கொள்ளணும்னா என்னத்தின் மூலமாக உங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம்?
அதில் என்னையோ என்ன இங்கே வந்து கேட்டால் தெரியும்.
ஓ,
சிவலிங்கம் வந்து கேட்டால் யாரும் காட்டிடும்.
வரணி குடம்பியனுக்கு சிவலிங்கம், தோட்டஞ்சீர சிவலிங்கம் வந்து கேட்டால் எல்லாரும் காட்டுவேன்.
சிவலிங்கம் வந்து காட்டிடும்.
இப்போ வரணி குடம்பியனுக்கு வந்து தோட்டஞ்சீர சிவலிங்கம் வந்து கேட்டால் யாருனாலும் காட்டிடுவோம். நீங்களும் யாராவது வந்து இவற்றை இதில் வந்து பார்வையிடணும்னு சொன்னால் அவர் வந்து தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்படிப்பட்ட இடங்களை வந்து நீங்கள் வந்து பார்வையிடலாம். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஐயாவோட வந்து நாங்கள் வந்து விட வரோம்.